கவியரசு kannadasan குழந்தை மனம் கொண்டவர்னு சொல்லிட்டு இவர் நிறைய பேர் வந்து செல்லமா சொல்லுவாங்க. 1927வது வருஷத்துல ஜூன் 24ஆம் தேதி தான் வந்து இவர் பிறந்தாரு. திரைப்பட தமிழ் பாடலாசிரியர், கவிஞர்னு சொல்லலாம். 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், 5000த்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கட்டுரைகள்னு சொல்லிட்டு நிறைய எழுதியிருக்காரு. தண்டமாருதம், திருமகள், திரையொளி, தென்றல், தென்றல் திரை, முல்லை, kannadasan இந்த மாதிரி இதழ்கள்ல ஆசிரியரா இருந்திருக்காரு. தமிழக அரசுடைய அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. சாகித்ய அகாடமி விருதையும் வாங்கியிருக்காரு. அண்ட் இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய சொந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காரைக்குடிக்கு பக்கத்துல சிறுகூடல்பட்டிங்கிற ஒரு கிராமத்துல தான் இவர் பிறந்திருக்காரு. அண்ட் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் கூட பிறந்தவங்க 10 பேர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இவருடைய குடும்பம்னு பார்த்தா முதல் திருமணம் பொன்னழகி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு அப்புறமா வந்து kannadasan அவர்கள் இரண்டாவது திருமணம் பார்வதி அப்படின்றவங்களை கல்யாணம் பண்ணாரு. அவருடைய 50வது வயசுல புலவர் வள்ளியம்மை அப்படிங்கிறவங்களையும் கல்யாணம் பண்ணாங்க. இவங்களுக்கு விசாலின்னு சொல்லிட்டு ஒரு மகளும் இருக்காங்க. அண்ட் இந்த நேரத்துல இவருடைய மறைவு அப்படின்னு பார்த்தா 1989வது வருஷத்துல ஜூலை 24ஆம் தேதி சிகாகோல மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அக்டோபர் 17ஆம் தேதி சனிக்கிழமைக்கு இந்திய நேரம் படி 10:45 மணிக்கு வந்து இவர் இறந்திருக்காரு. அக்டோபர் 20ல இருந்து அமெரிக்கால இருந்து அவருடைய உடல் எல்லாமே சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில இறுதி அஞ்சலிக்கு வச்சதுக்கு அப்புறமா அக்டோபர் 22ஆம் தேதி எரியூட்டப்பட்டதா சொல்லியிருக்காங்க. அவர் நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே அவருடைய கவிதைகளும் அவருடைய பாடல்களும் நம்ம கூடவே இருந்துகிட்டு இருக்கு.